பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த சூழலில் அனைத்தையும் மொத்தமாக சம்பவம் செய்துவிட்டார். மேலும் சீமான் கருத்துக்கு ஆதரவு குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் எழுந்துள்ளது. சீமான் பேசியது குறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai, சீமான் கூறிய பெரியார் கருத்துக்கள் சரிதான், ஆதாரம் உள்ளது என்றார். அது மட்டுமில்லாமல் பெரியார் பேசியதை வெளியிட்ட திமுகவின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான முரசொலி பத்திரிகையின் செய்திகளை மீடியாக்கள் முன் கொடுத்தார். இந்த விஷயத்தில் சீமான் கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் சீமானுக்கு எதிராக திமுக, விசிக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் பெரியாரிஸ்ட் அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் முதல் ஆளாக வந்து வாயை விட்டு வசமாக சிக்கியுள்ளார் ஈமு கோழி சத்யராஜ். ஆம், பெரியாரை பேசியதும் பொங்கி எழுந்து சீமானுக்கு எதிராக பெரிய அறிக்கையை விட்டுள்ளார். இதற்கு தரமான பதிலடியை கொடுத்துள்ளார் சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியது குறித்து ஈமு கோழி சத்யராஜ் கூறியிருப்பதாவது: தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியலின் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் சொல்லி உண்மையான விளக்கத்தை கூறி நாங்கள் வந்தால் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் என்று பேசுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது. மேலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் kamalhaasan திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார். தம்பி விஜய் தவகவின் கொள்கை தலைவராக பிரகடனப்படுத்தி இருக்கிறார். இவ்வளவு பேர் பெரியாரை ஏற்ற பின் திராவிட கருத்தியலுக்கு எதிராக பேசுபவர்களை பார்த்தால் அவர்கள் மீது பரிதாபம்தான் வருகிறது. புலம்பும் நண்பர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் சத்யராஜுக்கு ப்ளூ சட்டை மாறன் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். அதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தில் சத்யராஜ் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதுபோல் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் யாரோ மனித கழிவை கலந்துவிட்ட சம்பவத்திலும் சத்யராஜ் குரல் கொடுக்கவில்லை. இப்போது பெரியாருக்கு மட்டும் வந்துவிட்டாரே என ப்ளூ சட்டை மாறன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்பு மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு திரையுலகினர் குரல் தந்தனர். தற்போது அனைவரும் சைலண்ட் மோடில். சத்யராஜ், சூர்யா, வெற்றிமாறன் உள்ளிட்ட பல புரட்சி புலிகள் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. ரஜினி, கமல் மௌனம் காப்பது ஏனென்று ஊருக்கே தெரியும். ஊதவே வேண்டாம். விஜய் அரசியல் கட்சி தலைவர் என்பதால் கண்டனம் தெரிவித்தார், தெரிவித்துதான் ஆக வேண்டும். அதேபோல் மற்றொரு பதிவில் பொள்ளாச்சியில பெண்களுக்கு எதிராக தவறு நடந்ததை படமாக்கி அதுல வீரவசனம் பேசி ஆக்ஷன்ல அதிரடி கிளப்புனா எதற்கும் துணிந்தவன் இப்ப சத்தத்தையே காணும். இவங்கள பலருக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறது, அதை மனசுல வச்சாவது குரல் தர வேண்டாமா என குறிப்பிட்டுள்ளார். இவரது இந்த பதிவு இணையவாசிகள் மத்தியில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இதே கேள்வியை தற்போது நெட்டிசன்கள் அனைவரும் கேட்டு வருகிறார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.